கோவில் பக்கத்தில் beef briyani கடையை போட்டுட்டு அதை எடுக்க சொன்னதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? இப்படி தாங்க கோவை மக்கள் பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். கோவையில் உள்ள உடையாம்பாளையத்தில் வந்து ஒரு தம்பதியினர் beef briyani கடையை வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு கடையை அவங்க ரொம்ப நாளாக கிறிஸ்மஸ்ல இருந்து வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே உள்ள ஊர் மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த கடையை இங்கே போடாதீங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் போட்டிருக்க கடை பக்கத்தில் தான் கோயில், ஸ்கூலுன்னு சொல்லி நிறைய பொது இடங்கள் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல நான்வெஜ் கடை போடுறதுக்கு அளவே இல்லை, அதனால் கொஞ்சம் தள்ளி இந்த கடையை போட்டுக்கோங்கன்னு இது மாதிரி கோவை மக்கள் கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இது சம்மந்தமாக பாஜக பிரமுகரான சுப்பிரமணியம் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட டைரக்டாக இது சம்மந்தமாக வந்து பேசியிருக்காருங்க. அப்போ அதுக்கு அந்த பொண்ணு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏங்க எங்கள் கடை போடக்கூடாது, எங்களுக்கு தெரிஞ்சதே பிரியாணி போடுறது தான், அப்போ நாங்கள் பிரியாணி கடை போடாமல் என்ன போடுறது, நாங்கள் இந்த இடத்துல தான் கடை போடுவோன்னு அவங்க இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க நார்மலாக பேசின இப்படி விஷயம் வந்து அப்படியே பெரிய வாக்குவாதத்தில் வந்து வெடிச்சிருச்சு. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாஜக பிரமுகர் பேசின விஷயத்தை வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. ஷேர் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த பாஜக நிர்வாகி மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் பாட்டுக்கு பிரியாணி கடை நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து கடை நடத்த விடாமல் தொந்தரவு பண்ணுறாங்க, அதனால் எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேஸ் சம்பந்தமாக விசாரணை வந்து நடத்தி பாஜக நிர்வாகி மேலே எக்கச்சக்கமான வழக்குகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயந்தான் அங்கே பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திச்சு. உடனே அதுக்கப்புறம் அங்கே உள்ள மக்கள் வந்து பெரிய போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. ஏங்க நாங்கள் என்ன கேட்டோம், நாங்கள் பிரியாணி கடையை போடவே கூடாதுன்னு சொன்னோம், அந்த இடத்துல போடாதீங்க, அந்த இடத்துல கோயில்லாம் வந்து இருக்குது, கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்னு தானே வந்து சொன்னோம். ஆனால் நீங்கள் பிரியாணி கடையும் தள்ளி போடாமல் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு பெரிய லெவலில் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போலீஸாரை பொறுத்த வரைக்கும் போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மக்கள்கிட்ட இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பிரியாணி கடை வந்து பெர்மனன்ட் கடையாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அவங்க கிட்ட நம்ம போய் கடையை தள்ளி போடுங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த beef briyani கடை வந்து ஒரு தள்ளுவண்டியில தான் வச்சு நடத்துகிறாங்க. அப்படிங்கிறப்ப மக்கள் கேட்குறதும் ஒரு நியாயமான விஷயமா தானே இருக்குது. ஏன்னா ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு நான்வெஜ் கடை இருந்துச்சு அப்படின்னா போய் சாப்பிட்றவங்களுக்கும் சங்கடம், கோயிலுக்கு போகிறவங்களுக்கும் சங்கடம். அதனால தான் அந்த மக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கோயில் பக்கத்தில் நான்வெஜ் கடை போடாதீங்க, தயவு செஞ்சு தள்ளி போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே சரி இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களே, நம்ம அந்த கடையை தள்ளி போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே தள்ளி போட்டிருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் இவங்க வந்து நாங்கள் இங்கேயே தான் கடை போடுவோம்னு சொல்லிட்டு கடை போடுறது தான் பெரிய பிரச்சனையே. இப்போ இது வந்து என்னப்பா பிரச்சனை, அவங்க எங்கே வேணால் கடை போட்டுட்டு போயிட்டோம், இதை வந்து எதிர்த்து நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனை நாளடைவில் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு போயிடும். இப்போ கோவில் பக்கத்தில் beef briyani கடை போடுறாங்க அப்படின்னா நாளைக்கு வேற ஏதாவது வழிபாட்டு தலங்கள் பக்கத்தில் அவங்களுக்கு எது ஆகாதோ அந்த ஒரு கடையை வந்து போடுவாங்க. கடையை போட்டுட்டு என்ன சொல்லுவாங்க, இது எங்களோட உரிமை, நீங்கள் beef briyani கடையை போட்டிங்கன்னா நாங்கள் இந்த கடையை போடுவோம் அப்படின்னு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உருவாகக்கூடாது அப்படின்னா இன்னொருத்தவங்களோட நம்பிக்கையை வந்து மதித்து நம்மளோட மனசாட்சிக்கு பிரகாரம் வந்து நடந்துக்கணும். அந்த மாதிரி நடந்துக்கிட்டாலே எந்த பிரச்சனைகளுமே வந்து வராது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த இடத்துலயே கடை போடுவோம் அப்படின்னு சொல்கிறனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.